அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமான பதிவுன்னு கூட சொல்லலாங்க. நம்ம விருப்பங்களை நிறைவேற்றி கொள்வதற்கும் எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயமாக இன்றைய தினத்தில் நீங்கள் செய்யும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறியே தீரும். பொதுவாகவே இந்த பௌர்ணமி, பஞ்சமி, அமாவாசை தினங்களில் பார்த்திங்கன்னா யூனிவர்ஸ், அதாவது இந்த பிரபஞ்சத்தோட சக்தி அதிகமாக இருக்கும், தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். இந்த நாளில் நம்ம இந்த முறையில் வைக்கப்படும் கோரிக்கையை நம்மளுடைய இஷ்ட தெய்வமும் இந்த பிரபஞ்சமும் நிச்சயமாக நிறைவேற்றி தரும். அதனால் இந்த போல் இருக்கிற விசேஷ நாளை தவற விட்டுடாதீங்க. நான் சொல்லக்கூடிய எளிமையான முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ரூபா கூட உங்களுக்கு செலவு கிடையாதுங்க. பூஜை பண்ணணும், மந்திரம் சொல்லணும், விரதம் இருக்கணும்னு அப்படி எதுவுமே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை இது நிறைவேற்றியே தீரும். எதற்கு வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அது என்ன வழிபாடு, அது என்ன பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது பௌர்ணமி பார்த்தீங்கன்னா இன்று வந்து ஆரம்பிக்குது. இன்று காலையில் 10:53க்கு தொடங்கி நாளைக்கு 25/3/2024 12:55 முடிவடைகிறது. நீங்கள் இன்றைக்கும் இந்த ஒரு வழிபாடை பண்ணலாம். இன்றைக்கி செய்ய முடியாதவங்க நாளைக்கும் பண்ணலாம். 2 நாளிலுமே பௌர்ணமி இருக்குது. அதனால் இதை நீங்கள் எப்போ வேண்டுமென்றாலும் பண்ணலாம். இரவு நேரத்தில் தான் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணணும், அவ்வளோதான். இந்த மெத்தடை நீங்கள் எதற்கு வேண்டுமென்றாலும் பண்ணலாம். பண வரவு அதிகரிக்கணும், அதிர்ஷ்டம் ஏற்படணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், இன்க்ரிமெண்ட் வேண்டும், பதவி உயர்வு வேண்டும், இது போல் எதற்கு வேண்டும் என்றாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிறது போல் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து நீங்கள் அந்த பிரியாணி இலையில் க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் எழுதிக்கலாம். 4 இடத்துலையுமே இப்போ இலையில எப்படி இருக்கோ 888 அப்படின்ற நம்பரை நீங்கள் எழுதிக்கணும். இந்த 888ஓட பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பருங்க. இந்த ஏஞ்சல் நம்பரோட தனி சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, செல்வத்தை அபரிவிதமாக கொடுக்கக்கூடியது. பணம், செல்வம், பேர், புகழ் இதெல்லாம் நம்மளை தேடி வர்றதுக்கான அற்புதமான நம்பர் இந்த 888. அதனால் உங்களுக்கு என்ன வேணுமோ, பதவி உயர்வு வேணும் அப்படின்னாலுமே அந்த இலையில பதவி உயர்வு வேண்டும், இன்க்ரிமெண்ட் வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணமாக வேண்டும், நினைத்தவருடன் மனம் முடிக்க வேண்டும், அப்படி கூட நீங்கள் எழுதிக்கலாம். இப்படி எழுதிட்டு 4 திசைகளிலுமே அந்த 888 அப்படின்றத எழுதிக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் எப்படி இருக்கோ அது போல் எழுதிக்கோங்க. இல்லை உங்களுக்கு செல்வ நிலை உயரணும், பணம் அதிகரிக்கணும், அதிர்ஷ்டம் ஏற்படணும் அப்படின்றத கூட நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு அந்த இலையை திருப்பி thank you universe அப்படின்னு எழுதிக்கோங்க. தமிழில் எழுதிக்கலாம், இங்கிலீஷில், ஹிந்தியில், உங்களுடைய லாங்குவேஜ் என்னவோ அந்த லாங்குவேஜில் நீங்கள் எழுதிக்கோங்க.
இப்படி எழுதிட்டு அதை வந்து உங்கள் ரெண்டு கையிலையும் வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதில் கேட்ட விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இந்த இலையை எழுதுறதுக்கு முன்னாடி இதை வந்து நீங்கள் எந்த இடத்தில் உட்காந்து வேண்டுமென்றாலும் எழுதலாம். நீங்கள் பூஜை ரூம்லேயும் எழுதலாம். சப்போஸ் பூஜை ரூமுக்கு போக முடியாதவங்க ஹாலில், பெட்ரூமில் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸில் உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காராமல் மேட் ஏதாவது போட்டு உட்காந்துட்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு கேண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. கேண்டில் இல்லைன்னா ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் எழுதிட்டீங்க. கண்ணை மூடிட்டு இதில் எழுதியிருக்கிறது நடந்து முடிஞ்சது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டீங்க இல்லையா? ஏதாவது ஒரு மண்ணால் ஆன பவுலு, வேறு ஏதாவது ஒரு வேஸ்ட்டு பிளேட்டு ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா மூணே மூணு பச்சை கற்பூரம், இல்லை வேறு வந்து வீட்டில் சாதா கற்பூரம் இருந்தாலும் பரவாயில்ல, 3 கற்பூரம், ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த பவுலில் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நீங்கள் எழுதிருக்கீங்க இல்லையா, பிரியாணி இலையில உங்களுடைய வேண்டுதலை எழுதிருக்கீங்க பாருங்கள். அந்த இலையை வந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கிற கேண்டில் இல்லைன்னா தீபத்தில் காமிச்சு எரித்து நீங்கள் கீழே இருக்க பாருங்கள் பட்டை, அந்த கற்பூரம், அந்த அன்னாச்சி பூ இருக்குது பாருங்கள், அது கூடவே இந்த இலையும் போட்டு நல்லா எரிய விட்டுடுங்க. அது வீடு முழுக்க இந்த ஒரு புகையை வந்து காமிச்சிட்டு வந்துடுங்க. பௌர்ணமி இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு வந்து பணம் காசு தான் வேண்டும், செல்வ நிலை உயர வேண்டும், பேர் புகழ் வேண்டும்னாலும் அதை நீங்கள் எழுதிக்கலாம். உங்களுக்கு வேண்டுதலும் எழுதலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு செல்வ நிலை ஏற்படணும் அப்படின்னு எழுதுனா கூட உங்களுக்கு வந்து ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கோடி பணம் உங்கள் வீட்டை தேடி வரக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக் ஸ்பெல்லு தான் இது. இதை வந்து பௌர்ணமி அன்று நீங்கள் செஞ்சீங்கன்னா அதே தான் பலன் தரக்கூடியது. இப்படி நீங்கள் எரிச்சிட்டிங்க இல்லையா, எரித்த சாம்பலை வெளியில் போய் நீங்கள் ஊதி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் பண்ணணும்னு கிடையாது. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அடுத்த பௌர்ணமிக்குள்ளேயே உங்களுடைய எந்த ஒரு பிரார்த்தனையும் நிறைவேறும். இதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நீங்கள் மாதவிடாய் காலத்துலேயும் இந்த ஸ்பெல்லை தாராளமாக செய்யலாம். சப்போஸ் நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. மிகவும் முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கை. இதை நான் செஞ்சேன்னா என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறும், என்னை தேடி பணம் வரும், நான் கேட்டது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா 100% உங்களுடைய பிரார்த்தனையை இது நிச்சயமாக நிறைவேற்றி தரும். அதனால் இன்றும் இந்த வழிபாடை பண்ணலாம். இன்றைக்கி பண்ண முடியாதவங்க நாளைக்கு பண்ணுங்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் எங்ககிட்ட பிரியாணி இலை இல்லை, சப்போஸ் பிரியாணி இலை இல்லாத பட்சத்தில் பட்டையிலையுமே நீங்கள் எழுதலாம். இந்த பட்டையும் இல்லாத பட்சத்தில் ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் இல்லைன்னா க்ரீன் கலர் இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் எழுதுங்க. எழுதி நான் சொன்ன மெத்தடில் கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை அன்றைய தினத்தில், அதாவது இன்று இரவு இல்லைன்னா நாளைக்கு இரவு செய்ய முடிஞ்சதுன்னா செஞ்சுட்டு அதை அன்றைக்கே எரித்து அந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுடுங்க. வீடு முழுக்க அந்த புகையை காட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.